மரியாதை கட்டு போயிருவேன்.
உனக்கு மரியாதை கட்டுவாங்க.
ஒப்ப முண்டை என்னடா சொல்ற?
ஏ, நீ என்ன சொல்ற?
ஏடா சாமியை கொண்டு வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
வாஜாமி நீ கூப்பிடியா? யார் சாமி என்னமா சண்டைக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? வாஜாமி கூப்பிடியா?
சரி விடுறா விடுறா, அடிச்சு போடுவேன்டா, நக்கி போடுவேன்டா, இடிச்சு போடுவேன்டா, நோண்டி போடுவேன்டா,
நான் வீடு விடுறா, அடிச்சு போடுவேன்டா, சப்பி போடுவேன்டா, நான் குச்சியை கட்டி வேண்டாம், நான் நோண்டி எடுத்துருவேன்டா, நான் குச்சி எடுத்து கொத்தி அணைச்சிருவேன்டா, நான் கழுவிடுவேன்டா.
டேய் நோண்டி உள்ள தள்ளிடுவேன்டா, நான் கல் எடுத்து தொலைச்சிருவேன்டா, நான் பஞ்சு வச்சு தொலைச்சிருவேன்டா.
போடிய ஆ வேண்டிய
சாமியை வெட்ட போறேன். இந்த நக்கல் குற்ற சொல்லியெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது.
ஆ
முருகா
ஒரு பிடிச்ச பொடி அருகா. என் சாமி நான் கும்பிடுறேன், உன் சாமி நீ கும்பிடு.
ஆண்டவா
அகல வாழ்க்கைய தாண்டவா.
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சாமியை வெட்ட போது கிண்டல் பண்ணி.
மரியாதை கட்டு போ. உன் சாமி நீ கும்பிடியா, என் சாமி கும்பிடு.
அண்ணா அண்ணா
என்னமோ சண்டைக்கார மாதிரி உன் சாமி நீ கும்பிடு.
இது வீடியோ எடுக்க சொல்லியிருக்காங்க.
காளியாத்தா
வாங்கி விடுற போடியாத்தா,
அங்கே கூப்பிட்றாங்க பாருங்க, கூப்பிட்றாங்க பாருங்க.
மாரியாத்தா
நவுந்துக்குங்க.
அங்கே போடியாத்தா, சாமி கும்பிடு.
எங்க? ஏய் யாரைங்க?
ஏ சதீஷ்
அண்ணா நீங்க
அல்லா
தலையா
அப்படி போயிடுங்க, அப்பதான் அந்தாண்ட உட்காந்துக்கண்ணா.
கருப்பா
உனக்கு புள்ள கருப்பா,
அண்ணா ஃபுல்லாக கவர் பண்ணணும்ண்ணா, அந்தாண்ட போனேன்.
ஏசப்பா
நீ சொல்வதில் பொய்யப்பா, கட்டிப்புட்டு உருளாகி சாஞ்சப்பிய நக்கம்மா
இருளாயி. நான் பாட்டே கொண்டுக்கிறேன்டா போறேன்.
கும்பிடிய.
மஞ்சளிலே நீராடி
எதிர்க்க எதிர்க்க எதிர்க்க. அவசரம்.
குங்குமத்தால்.